வணக்கம். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற வேட்பாளர், காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் கோபி கோபிநாத் அவர்கள் கை சின்னத்திற்கு வேட்பாளராக இருக்கின்றார். அதில் அங்கம் வகிக்கும் திமுக கட்சியின் தலைமையில் கூட்டணி கட்சிகளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கிறது. தொடர்ந்து வேட்பாளரை அறிவித்து இன்று நாள் வரை இரவும் பகலாக கிராமம் கிராமங்கள் தோறும் மக்களை சந்தித்து கை சின்னத்துக்கு தீவிர வாக்குகளை சேகரித்து வருகிறோம். ஆனால் திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் வை பிரகாஷ் என்பவர் எங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இல்லை என்று திமுகவினுடைய மேலிட பொறுப்பாளர் இளங்கோவன் என்பவர் நாங்கள் தொடர்பு கொண்டு பேசியதில் சொல்கிறார், விடுதலை சிறுத்தைகளை கட்சியே இல்லை என்று. நாங்கள் பெரும்பான்மையாக கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் இருக்கிறோம். ஆனால் எங்களை உதாசீனம் படுத்தி திமுக மாவட்ட செயலாளரும் மேலிட பொறுப்பாளரும் செயல்பட்டு வருகிறார். ஆகையால் திமுகவினுடைய மேலிட செயலாளர் கோர வேண்டும். வேட்பாளர் அவர்கள் விடுதலை சிறுத்தை கட்சியின் பொறுப்பாளர்களை சந்திக்க வேண்டும். இந்த செயலை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தின் சார்பாக திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் வை பிரகாஷையும் அவருடைய மேலிட பொறுப்பாளர் இளங்கோவையும் வன்மையாக கண்டிக்கிறோம்.
அடுத்தது என்ன பண்ண?
நடவடிக்கை எடுக்கணும்.
அடுத்த கட்டமா வந்து தேர்தல் விடுதலை சிறுத்தைகள் கட்சியே இல்லை என்று கூறுகிறார்கள். ஆனால் நாங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம். அவர் அவ்வாறு கூறியதிலிருந்து நாங்கள் வாக்களிக்க எங்களுடைய பொறுப்பாளர்களோடு ஆலோசனை பண்ணி வாக்களிக்க வேண்டுமா வேண்டாமா என்கின்ற ஆலோசனை பிறகு நாங்கள் இன்று ஒரு இரவு பத்து மணி அளவில் முடிவெடுத்து பத்திரிகையாளர்களை அழைத்து கூறுவோம்.
தலைமை வந்து நடவடிக்கை எடுக்கணும். திமுக
திமுக தலைமை வந்து வைப்பிரகாஷ் அவர்கள் மீதும் இளங்கோவன் மீதும் வன்மையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாங்கள் இரவும் பகலும் பாராமல் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழர் தொல் திருமா அவர்களின் ஒற்றை வார்த்தைக்காக கை சின்னத்திற்கு வாக்களித்து அவரை மிகப்பெரிய வாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்று பாடுபடுகிறோம். ஆனால் எங்களை திமுக தலைமை மதிக்காமல் செயல்படுகிறது. இதனை கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. தொடர்ந்து வைப்பிரகாஷ் அவர்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் சாதிய பாகுபாடை காட்டி வருகிறார். அவர் சென்ற சட்டமன்ற தேர்தலும் சரி, உள்ளாட்சி மன்ற தேர்தலும் சரி, விடுதலை சிறுத்தைகளை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் சாதி ரீதியாக விடுதலை சிறுத்தைகளை ஒதுக்கி ஓரமாக பார்க்கிறது. இந்த செயலை வைப்பிரகாஷ் அவர்களின் செயலை கண்டிக்கிறோம்.
பேரு பொறுப்பு.
உங்களுக்கு
பேரு பொறுப்பு.
பெருசெல்வம், மாவட்ட செயலாளர், கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம், விருதுக்கோட்டை.
கேட் கிட்ட ஃபுல்லாக முற்றுகை மாதிரி காலியில்
சொல்லலாம் கட்சியே இல்லை. ஆ இல்லைன்னா எங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்களை புறக்கணிச்சுனே வரீங்க. சட்டமன்ற தேர்தல்லேருந்து உள்ளாட்சி மன்ற தேர்தல்லேருந்து நாங்கள் வந்து உங்களை திமுக கூட்டணி மதிக்கணும், உங்கள் தளபதி ஸ்டாலின் சொல்கிறத நாங்கள் வந்து கேட்கணும். நாங்கள் வேலை செய்கிறோம், நாங்கள் தான் வேலை செய்கிறோம் இல்லைங்க. அவரு காலையில் பேசி இப்போ எப்படியான நாங்கள் பொறுப்பாளர்களை சந்திக்கிறது? யாரான ஒருத்தரை ஏற்பாடு பண்ண கூட ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிறீங்க, ஒரு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ண கூட ஆயிடுச்சு. ஆ சரிங்கண்ணா, என்ன பண்ணுங்கண்ணா, என்னுடைய உரிமை. நாங்கள் இவ்வளோ நாள் ஏதோ நான் கூட்டணியில் நீங்கள் என்ன சொன்னது தலையாட்டி போகல. ஆனால் இன்னைக்கு மட்டும் ஏன்னா எங்களை வந்து புறக்கணிக்கிறதுனால தானே நாங்கள் கேட்குறோம். நேற்று மூணு மணிக்கு போய் நைட்டு தலைவரை பார்த்துட்டு நேற்று காலையில் ஒன்பது மணிக்கு இருதுக்கோட்டை வந்து இருதுக்கோட்டை டோர் கேன்வாஸ் பண்ணி உங்கள் டிஎம்கே காரரை கேளுங்க. நேற்று காலையில் எட்டு மணிக்கெல்லாம் ஊருக்கு வந்து டோர் கேன்வாஸ் பண்ணிக்கிறோம். யாரு ஏன் நான் இல்லைன்னா கூட என் பசங்க ஐம்பது பேர் நூறு பேர் வேலை செய்கிறாங்க. நான் டோர் டு டோரு நான் வரலைன்னா கூட எனக்கு சார்பாக எந்த கட்சி கொடி எடுத்துன்னு கேன்வாஸ் பண்ணுறாங்க இல்லையா? ஆ சரி.